என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி தொடப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம தொடப்பத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த தொடப்பத்திலிருந்து கீழே விழக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் வந்து விழாமல் இருக்குங்க. நம்ம புது தொடப்பம் வாங்கி பெருக்க ஆரம்பிக்கும் போதே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா, ஒரு தொடப்பம் நார்மலாக நீங்கள் வாங்கி ஒரு ஃபோர் மந்த் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மந்த் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போடும் பொழுது தொடப்பம் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் இருந்து உருவி கீழே விழாமல் இருக்கும். அதாவது இந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம பெருக்கும்பொழுது விழுந்துக்கிட்டே இருக்கும் தொடப்ப குச்சி. ஸோ அதனால் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடப்பம் வந்து தேஞ்சு போயிடும். ஸோ ரொம்ப பழசாகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தொடப்ப குச்சி வந்து பார்த்திங்கன்னா கீழே நழுவி விழாமல் இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இந்த தொடப்பம் உழைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். அந்த பிளாஸ்டிக் மேலேயே ரப்பர் பேண்ட் போடக்கூடாது. அந்த பிளாஸ்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தொடப்பத்தில் தான் அந்த ரப்பர் பேண்ட் வந்து போடணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த தொடப்பம் வந்து பிளாஸ்டிக்கிலேருந்து நழுவி விழாமல் இருக்கும்.